ஓம் குருவே துணை. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நேயர்களுக்கும் ஜோதிட நண்பர்
ஓம் குருவே போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயனையா அவர்களுக்கும் அனைவருக்கும் முதல்கண் வணக்கம். நம்ம நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தோம். ஜாதகருடைய பெண் ஜாதகம், ஜாதகருடைய அப்பா அம்மா ரெண்டு பேர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அந்த ஜாதகம் வந்து பார்த்திங்களா நம்மளுக்கு வந்து ஆய்வுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து டாக்டர் படிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து டாக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதிமுறைகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம சுகர் நாடியில் ஜாதகம் பார்க்குற நண்பர்களுக்கும் ஆய்வு செய்கிற நண்பர்களுக்கும் இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் உதவியாக இருக்கும். நான் ஜாதகம் சொல்கிறேன் பாருங்கள், போர்டில் பதிவு செஞ்சுருக்கோம். 8/8/1998 பெண் ஜாதகம், சேலத்தில் பிறந்திருக்காங்க. 4:05 AM. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். லக்னத்திலே சுக்கிரன் செவ்வாய், 2ல சூரியன், 3ல வந்து புதன் ராகு பகவான். லக்னத்துக்கு 8ல சந்திரன் இருக்காங்க. 9ல கேது, 10ல குரு பகவான், 11ல சனி பகவான். ராசியில் உள்ள கிரகம். நவாம்சத்துல மேஷ லக்னம், லக்னத்துல புதன் பகவான் இருக்காரு. மிதுனத்திலேயே சனி பகவான், சுக்கிரன், செவ்வாய், ராகு, சந்திரன் 5 கிரகமும் மிதுனத்திலே இருக்கு பாருங்க. நவாம்சத்துல சனி பகவான், சுக்கிரன், செவ்வாய், ராகு, சந்திரன் 5 கிரகமும் நவாம்சத்துல மிதுனத்திலே இருக்காங்க. சிம்மத்துல குரு பகவான், தனுஷுல கேது பகவான், மகரத்துல சூரியன் இருக்காங்க. ராசியில கிரகம் சொல்லிட்டோம், நவாம்சத்துல கிரகம் சொல்லிட்டோம். ராகு திசையில செவ்வாய் புத்தி இப்ப இந்த ஜாதகிக்கு நடக்குது. வயது வந்து பாருங்க 27 வயது நடக்குது. நம்ம கிட்ட அப்பா அம்மா கொண்டாந்து ஜாதகம் கொடுத்தாங்க. அந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஜாதகம். ஆய்வுக்காகட்டும் ஜாதகமே நல்ல ஒரு அமைப்பு. முன்னோர் செய்த பூர்வ புண்ணியத்தினுடைய பலன் இந்த ஜாதகத்துல நம்ம பார்க்கலாம். வயது 27 தான் அந்த பெண்ணுக்கு வயது. இந்த பெண் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு தந்தை வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடமே கூலி வேலைக்கு தான் போறாரு. அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான நிலையில தான் இருக்காங்க. அன்றாடமே தினசரி அப்பா அம்மா 2 பேருமே தினசரி கூலி வேலைக்கு தான் போறாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதலிடம் இரண்டாம் இடம் தான். நல்ல ஒரு மதிப்பெண்ணில் 10ஆம் வகுப்பு அரசு பள்ளியில தான் அந்த குழந்தை படித்தா. அரசு பள்ளி, அரசு மருத்துவக் கல்லூரியிலேயுமே இடம் கிடைச்சிச்சு. நீட் எக்ஸாம் எழுதி அரசு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையிலேயே ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கா. அங்கேயே அரசு வேலையும் போட்டுருவாங்க அந்த பொண்ணுக்கு. மிக மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு பொண்ணு தான். அரசு பள்ளியிலே படித்தா, அரசு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கிடைச்சிச்சு. அரசு மருத்துவமனையிலே இப்போ பணி புரியிறா. கவர்மெண்ட் வேலை இந்த பொண்ணு இப்போ பார்த்துட்டு இருக்குது மருத்துவத்துறையில. ஒரு பெண் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்புக்கு இப்போ 10வது 12வது எல்லாமே படித்த குழந்தைங்க எழுதுறாங்க. பேரண்ட்ஸ் நம்மக்கிட்ட ஜாதகம் அனுப்பி கேட்குறாங்க, குழந்தை என்ன மருத்துவம் படிப்பான், மருத்துவம் படிப்பானா, இன்ஜினியரிங் படிப்பானா, எப்படி கிரக நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சுக்கிறாங்க. ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் படிக்குது, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட கேட்பாங்க, கவுன்சிலிங்கில் போனால் இடம் கிடைக்குமா, இல்லை நீட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான், நீட் எக்ஸாமில் செலெக்ஷன் ஆயிடுவானா, அந்த அளவுக்கு கட் ஆஃப் மார்க் வருமா, அரசு உதவி பெறும் காலேஜில் கிடைக்குமா, அரசு காலேஜில் கிடைக்குமா, இல்லை பேமெண்ட் கோட்டால தான் கிடைக்குமா, நாங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆலோசனையில் கேட்குறாங்க. இந்த ஜாதகம் பாருங்க. இந்த ஜாதகருடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம சொன்னோம், உங்கள் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் படிச்சிருக்குங்க, மருத்துவம் படிச்சிருக்கோம், உங்கள் பொண்ணு என்ன சிறு வயதுலேருந்தே உங்கள் பொண்ணு படிக்கிற ஸ்கூலு காலேஜ்லேருந்து எல்லாமே முதலிடம் உங்கள் பொண்ணு தான் அப்படின்னு சொன்னாங்க. வருஷம் வருஷமே அந்த பொண்ணுக்கு வந்து சிறப்பு பரிசு ஸ்கூல்லேயும் காலேஜுமே நல்ல மாணவி என்று தேர்வு செஞ்சு பரிசு கொடுப்பாங்களாம். அது மாதிரி கல்லூரியிலேருந்து நீட்டு தேர்வு எழுதுகிற இடத்துலேருந்து எல்லா இடத்துலையுமே இந்த பொண்ணு நல்ல மதிப்பெண்ணில் வந்துட்டா. பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் இப்போ இருக்காங்க. சரி, திருமணம் எப்போ பண்ணலாம் என்னன்னு சொல்லி கேட்குறது தாங்க வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. திருமண அமைப்பும் நல்லா இருக்குதுங்க, பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டோம். அவங்க தந்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் இந்த குழந்தைய படித்து ஒரு நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு மருத்துவ உத்தியோகத்துக்கு அனுப்புறது தான் அந்த தந்தையுடைய லட்சியமாகவே இருந்திருக்குது. என் குழந்தை படித்து நல்ல நிலைமையில் இருக்கிறதாங்க நான் இத்தனை வருஷம் பாடுபட்டத்துடைய பலனே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய தந்தை அவ்வளோ ஒரு பெருமையாக சொன்னார். சரி, இது வந்து குழந்தை படிச்சுட்டா, நீட் தேர்வில் எக்ஸாம் எழுதிட்டா, கவர்மெண்ட் போஸ்டிங் போட்டாங்க, வேலை பார்த்துட்டு இருக்கிறா. சரி, இதுக்கெல்லாம் என்ன கிரக நிலை? சுகநாடி விதிமுறையில இதுக்கு வந்து என்ன கிரக நிலை அப்படின்னா, ஒரு குழந்தை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சூரியன், செவ்வாய், குரு 10ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி ராகு, ராகு தான் நமக்கு வந்து கெமிக்கல். 12ஆம் அதிபதி தான் மருத்துவம் இடம். மருத்துவம் 12ஆம் இடம் வந்து மருத்துவமனை. 10ஆம் இடங்கிறது அந்த பொண்ணு என்ன தொழில் செய்யுதோ அது. சூரியன் செவ்வாய்ங்கிறது மருத்துவ கிரகம், அரசு கிரகம் ரெண்டுமே. இந்த கிரக அமைப்பெல்லாம் சேர்ந்து திசா புத்திகள் பாவங்கள் எல்லாம் தொடர்பு வந்துச்சுன்னா அந்த குழந்தை மருத்துவ படிப்பு தான் படிக்கும், மருத்துவ படிப்பு தான் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் குரு 10ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி ராகு தொடர்பு இருக்கணும். இதோட ராகு தானே கெமிக்கல். ராகு தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த குழந்தை மருத்துவ படிப்பு படிப்பான்னு நம்ம சொல்லலாம். இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்பு தான் படித்து நல்ல முறையில் வேலை பார்த்துட்டு இருக்கிறா. சரி, ஏன் அந்த பொண்ணுக்கு மருத்துவ படிப்புக்கு நம்ம சொல்லிட்டோம், ஏன் அரசு பள்ளியிலேயே படிச்சிச்சு, அரசு ஆதாயத்திலேயே அந்த குழந்தை எல்லாமே கல்வி எல்லாமே முடிச்சா அப்படின்னு நம்ம பார்த்தோமா, லக்ன புள்ளி வலு. ஒரு ஒரு ஜாதகத்துல லக்ன புள்ளி லக்னாதிபதி வலுவா இருந்தாவே, ராசி அதிபதி வலுவா இருந்தாவே ஆளுமை திறன் படைத்த மனிதர். ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும் அந்த விதிமுறை. லக்ன புள்ளி வலுவா இருந்து லக்னாதிபதி வலுவா நின்ற நட்சத்திராதிபதியும் பலமா இருந்து ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எல்லாம் பலமா இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் ஆளுமை திறன் படைத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இந்த பொண்ணுக்கு பாருங்க, லக்ன புள்ளி வந்து பாத்தீங்களா குருக்கால் இருக்காரு. குரு 10ஆம் பாவத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்காரு. லக்ன புள்ளி குருக்கால், குரு லக்னத்துக்கு 10ஆம் பாவத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறாரு. லக்னத்திலே சூரிய சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறாங்க. அதுவும் பலம்தான். அவங்களும் குருக்கால தான் இருக்காங்க, அவங்களும் குருக்கால தான் இருக்கிறாங்க. லக்னாதிபதி பாருங்க, லக்னத்துக்கு 3ல அரண்மனை ராசியில இருக்கிறாரு. 3ஆம் இடம்தான் முயற்சி, எண்ணம், எழுத்து, இயக்கம், ஆற்றல் எல்லாமே 3ஆம் இடம்தான். அந்த 3ஆம் இடம் தான் நம்ம போட்டித் தேர்வு எழுதுறது. 3 9 தொடர்பு பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு நம்ம ட்ரை பண்ணாங்களா அந்த போட்டித் தேர்வுலலாம் நல்ல மதிப்பெண், நல்ல ஒரு கட் ஆஃப் மார்க்ல வந்துருவாங்க. போட்டித் தேர்வு எல்லாமே 3 9ஆம் பாவம் தொடர்பு பெற்று 10ஆம் பாவம்லாம் அதோட தொடர்பு பெற்றுச்சுன்னா அவங்க என்ன துறையில பரீட்சை எழுதுறாங்களோ அந்த துறையில செலெக்ஷன் ஆயிடுவாங்க. லக்னாதிபதி 3ல இருக்காரு. லக்னாதிபதி 3ல இருக்காரு பாருங்க. அவர் நின்றது வந்து கேதுக்கள், கேது 9ல. அப்போ 3 லக்னம் 3 9 தொடர்பு வருது. அப்ப அந்த பொண்ணு வந்து தன் முயற்சியாலேயே நல்ல ஒரு மதிப்பெண், தன் முயற்சினாலேயே அவ அரசு உத்தியோகத்துக்கு போயிருக்கு அந்த பொண்ணு. அந்த லக்னத்துல பாருங்க, கேது நின்றது ராகுக்கால், ராகு நின்றது கேதுக்கால். இதுவும் ஒரு நல்ல நட்சத்திர அமைப்பு. 10ஆம் பாவத்துல குரு இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு தான். அது இல்லாம மிதுன லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிதுன லக்னத்துக்கு 10ல குரு இருந்து, மிதுன லக்னத்திற்கு 10ல குரு இருந்துச்சுன்னா குரு வந்து 5 7 9ஆம் பார்வையா, 5ஆம் பார்வையா கடகத்துல சூரியனை இருந்தாலும் பார்ப்பாரு, குரு சூரியனை பார்ப்பாரு. கன்னியில இருந்தாலும் சூரியனை பார்ப்பாரு, விருச்சகத்துல சூரியன் இருந்தாலும் குரு பார்ப்பாரு. குரு 10ல இருந்து 5, 7, 9 தன்னுடைய சிறப்பு பார்வையால பார்த்தாவே கண்டிப்பா அவங்க அரசு உத்தியோகத்துக்கு போவாங்க. எந்த துறையில இருக்கிறாங்களோ அந்த துறையில அவங்க போவாங்க. மிதுன லக்னத்துக்கு இந்த விதிமுறை ரொம்ப அருமையா பொருந்தும். மிதுன லக்னமாக இருந்து 10ல குரு இருக்கணும், 10ல குரு இருக்கணும், கடகத்திலயோ கன்னியிலையோ விருச்சகத்திலயோ சூரியன் இருக்கணும். சூரியன் இருந்து குரு 5, 7, 9 பார்வையா பார்த்தாருன்னா கண்டிப்பா அந்த ஜாதகர் அரசு உத்தியோகத்துக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதியா அந்த விதிமுறையை சொல்லலாம். இந்த விதிமுறை பாருங்க, இந்த குழந்தைக்கு அழகா பொருந்திருக்குது. 10ஆம் பாவத்துல குரு இருக்கிறாரு, சூரியனை பாக்குறாரு. கடகத்துல இருக்கிற சூரிய பகவானை குரு பாக்குறாரு. பாக்குறப்ப அந்த பொண்ணு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிறது இந்த விதிமுறை ரொம்ப பொருந்தும். மிக மிக ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பொண்ணுதான். அதே மாதிரி இந்த தந்தையுடைய இந்த குழந்தையுடைய அப்பா ஜாதகத்தை பார்த்தோம். அந்த அவர் அப்பா ஜாதகத்திலேயே வந்து 5ஆம் அதிபதி பலம் பெற்றிருந்தாரு. 5ஆம் அதிபதி பலம் பெற்றிருந்தாரு. ஒரு ஜாதகத்துல இப்ப நம்ம யாருக்கா இருந்தாலுமே ஜோதிடம் பார்க்குற நண்பர்கள் ஆய்வு செய்யுங்க. நம்மளுடைய ஜாதகத்துல 5ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு திரிகோணாதிபதியா வருவாரு. 5ஆம் அதிபதி திரிகோணாதிபதியா வருவாரு. அவர் கேந்திர திரிகோணத்துல இருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றாவே அந்த ஜாதகருடைய குழந்தை வந்து நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போயிடுவாங்க. அந்த குழந்தையோடைய பேரை சொல்லிதான் எங்க அப்பாவுடைய பேரை சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளுடைய ஜாதகத்துக்கு 5ஆம் அதிபதி நம்மளுக்கு திரிகோண அதிபதியா வருவாரு. அவர் கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றாலே அந்த ஜாதகரால அந்த குழந்தையால பெற்றோருக்கு பேர் புகழ் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த குழந்தை என்ன துறையில ஆர்வம் இருக்கோ அந்த துறையில வந்து குழந்தைய வந்து சிறப்பு கவனிப்பா சிறப்பு வகுப்புகள் எல்லாம் அனுப்பி குழந்தைங்களை நல்ல ஒரு உத்தியோகமா குழந்தைங்களை வந்து ஒரு உந்து விசையா அந்த பேரண்ட்ஸ் எங்களை கைட் பண்ணமா அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு அந்த துறையில நல்ல ஒரு அமைப்பு, நல்ல பேரு புகழ் பதவி பட்டம் சொல்லிட்டு நிறைய பரிசுகள் அந்த துறையில வாங்கி கொடுத்துருவோம். எங்க ஊர்ல வந்து பாத்தீங்களா அவருடைய தகப்பனார் ஜாதகத்துல தான் இப்படி இருந்துச்சு. ஜெய் சுதன் ஸ்மார்ட் ஜெய் சுதன் சேலம் ரெட்டிப்பட்டி நீங்க போட்டீங்களா இந்த யூடியூப்ல இந்த சேனல் வரும். அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா 8 வயசு தான் அந்த குழந்தைக்கு. நிறைய நினைவு திறன் போட்டியில வந்து நிறைய அப்துல் கலாம் அவார்டு வரைக்கும் அந்த குழந்தை வாங்கியிருக்கிறான். அவங்களுடைய அப்பாவுடைய ஜாதகத்துல இப்படி இருந்துச்சு. எங்க அப்பாவுடைய ஜாதகத்துல உங்க குழந்தையால் பேர் புகழ் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த குழந்தை எங்க போனாலும் பரிசு தொகை பதவி பதக்கம், ஷீல்டு இல்லாமல் அந்த குழந்தை வரதே இல்லை. அது மாதிரி வீடு பூரா இப்பயே அந்த சின்ன வயசுலயே அவ்வளோ பரிசுகளும் பதக்கங்களும் பரிசு தொகையோட அந்த குழந்தை வரும். அப்ப எங்க அப்பா ஜாதகத்துல அப்படி பலம் இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்ம ஆய்வு செஞ்சு சொன்னோமா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். இதே மாதிரி நீங்க வில்லுப்பாட்டு மாதவி அந்த பொண்ணு வந்து பாத்தீங்களா, வயசு ரொம்ப கம்மி தான் வயசு. எங்க அப்பா பேர் வந்து மாரிச்செல்வம், எங்க அம்மா பேர் வந்து மாலதி. எங்க அப்பாவுடைய ஜாதகத்துல இப்படிதான் இருக்கும். அவர் அந்த மாதவியோடைய அப்பா வந்து பாத்தீங்களா கொத்தனார், கூலி வேலைக்கு தான் போவாராம். முதல்ல எங்க அப்பா பேரை சொல்லி கொத்தனார் பொண்ணு மாதவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப அந்த பொண்ணு உலகம் பூரா எல்லா இடத்துக்குமே பாட்டு பாடுது. வில்லுப்பாட்டு கிராம இசைய உலகம் பூரா எல்லா இடத்துக்குமே அந்த பொண்ணு பாடுறா. இப்ப வில்லுப்பாட்டு மாதவியோடைய அப்பா மாரிச்செல்வம், அம்மா மாதவி மாலதி அப்படின்னு அந்த பொண்ணுடைய பேரை சொல்லித்தான் எங்க அப்பா அம்மாவுடைய பேரை சொல்றாங்க. அது மாதிரி அவரவர் சுய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி நம்மளுக்கு திரிகோணாதிபதியா வருவாங்க. அவர் நின்ற நட்சத்திராதிபதியில கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா அந்த குழந்தையால் பெற்றோருக்கு பேர் புகழ் பதவி சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய வளர்ச்சி, குழந்தை வளர வளரவே எங்க குடும்பமும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவங்கிறது குலதெய்வம், பூர்வ புண்ணியஸ்தானம், கிரக பலம், தெய்வ பலம், இது எல்லாமே இருக்கும். அஞ்சாம் பாவம் ஒருத்தருக்கு 5 9 1 5 9 பாவங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த 1 5 9 பாவங்கள் எல்லாமே இயங்க ஆரம்பிக்கும். முன்னோர் செய்த அந்த பூர்வ புண்ணியத்தின் பலனாவே அந்த குழந்தைகள் நம்ம குடும்பம் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியை காண முடியும் அப்படிங்கிறது இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த குழந்தையுடைய அப்பா கேட்டாரு, அம்மா கேட்டாங்க, இந்த பொண்ணு காலேஜ் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுதுங்க, இந்த பொண்ணு நம்ம கவர்மெண்ட் காலேஜோ இல்லை மருத்துவத்துறையிலேயே இவருக்கு கணவர் வந்துருவாங்களா, இல்லை வேற துறையில வருவாங்களா, இந்த பொண்ணு வேலை பார்க்குற இடத்துலயே மாப்பிள்ளை வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த பொண்ணுக்கு மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு. குரு எங்க இருக்கிறாரோ அதை லக்னமா போட்டுக்கோங்க, அது வந்து இந்த பொண்ணுக்கு கணவன் ஸ்தானமா வரும். ஏழாம் அதிபதி குரு ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அவருக்கு ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன், அவர் அரண்மனை ராசியில தான் இருக்கிறாரு. இந்த பெண்ணு வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, இந்த பொண்ணு மருத்துவத்துறையிலேயே இந்த பெண்ணுக்கு கணவன் வருவாருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்படிதாங்க அந்த பொண்ணு கேட்குது. என்ன என் அளவுக்கே என்னட்டுமே மருத்துவத்துறையில வேலை பார்க்குறவரா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு தான் இந்த பொண்ணு கேட்குது. அதனால அதான் தெரிஞ்சுக்கலான்னு நாங்கள் கேட்குறோம் அப்படின்னாங்க. இந்த பொண்ணு போலவே உங்க மருமகளும் மருத்துவத்துறையிலே இருப்பாருமா, அவரும் அரசு வேலையிலே இருப்பாருங்கம்மா, ஜாதகம் நல்லபடியா இருக்கு, சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், திசை புத்திகள் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு எல்லாமே சொல்லி விட்டோம். இது மாதிரி ஒரு குழந்தை ஜாதகத்துல வந்து இவ்வளவு பேரு புகழ் இருக்குது அப்படின்னா அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் அப்படிங்கிறதான் உண்மையிலே நம்ம உண்மைன்னு சொல்லணும். MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருமே MGS subscribe பண்ணுங்க, தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. இது மாதிரி சிறப்பான நாங்கள் அன்றாடம் பார்க்குற ஜாதகத்தை வந்து எடுத்து தனிப்பட்ட முறையில் ஒரு நோட்டில் எழுதி இது மாதிரி ஒரு சேனலில் போடுறது இதெல்லாமே வந்து பார்த்தீங்களா ஜோதிட நண்பர்கள் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, மேடம் 6ஆம் பாவத்தை பற்றி போடுங்க, 4ஆம் பாவத்தை பற்றி போடுங்க, 5ஆம் பாவத்தை பற்றி போடுங்க, ஏன் பெண் குழந்தையா மட்டும் பிறக்குது, அதுக்கு உங்ககிட்ட ஆய்வு ஜாதகம் இருந்தால் எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேயர்கள் நண்பர்கள் அனைவருமே நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. இது மாதிரி சிறப்பாக இருக்கிற ஜாதகம் ஒன்று ஒன்றுமே எடுத்து நம்ம சேனலில் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்பு நேயர்கள் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ன கேட்டுக்கொண்டு இதுவரை பேச பொறுமையாக கேட்டுட்டு இருந்தீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.